இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்தி ஏழு. அவர்வயின் விதும்பல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்தி ஏழு. அவர்வயின் விதும்பல்.
வாலற்றுப் பொறுக்கின்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல்.
வாலற்றுப் பொறுக்கின்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல்.
இளங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து.
இளங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து.
உரன்னசை உள்ளம் துணையாகச் சென்றார் வரன்னசை இன்னும் உளேன்.
உரன்னசை உள்ளம் துணையாகச் சென்றார் வரன்னசை இன்னும் உளேன்.
கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளிக் கோடுகொடேறுமென் நெஞ்சு.
கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளிக் கோடு கொடேறுமென் நெஞ்சு.
காண்கமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு.
காண்கமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு.
வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல்நோய் எல்லாம் கெட.
வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட.
புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கண்ணன்ன கேளிர் வரின்.
புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கண்ணன்ன கேளிர் வரின்.
வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து.
வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து.
ஒருநாள் எழுநாள் போல் செல்லும் சேச்சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு.
ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேச்சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு.
பெறின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உறினென்னாம் உள்ள முடைந்துக்க கால்.
பெறின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உறினென்னாம் உள்ள முடைந்துக்க கால்.